விண்வெளி போகிறது சம்பந்தமாக இதை ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறணும்.
ம்
சந்திர மண்டலத்துக்கு மனிதன் போக முடியுமா?
ம்
இதுக்கு குர்ஆன் போக முடியும் என்று சொல்லுது என்று நீங்க ஒரு வசனத்தை முன்வைக்கிறீங்க.
ம்
அதாவது சூரா ரஹ்மான்ல வரக்கூடிய மனித ஜின்கள் வர்க்கத்தாரு, உங்களுக்கு வானங்கள் பூமியுடைய எல்லையை தாண்டி சொல்ல முடியும் என்றால் செல்லுங்கள், ஆனால் நீங்க சுல்தான் இல்லாமல் செல்ல இயலாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்.
ம் ம் ம்
எனவே இது சந்திர மண்டலத்துக்கு போறதை குறிக்குது, அது அல்லாம விண்வெளிக்கு பிரயாணத்துக்கு என்ன செய்யுது குறிக்குது என்று சொல்லி நீங்க விளக்கம் எழுதிக்கிறீங்க.
ம் ம்
இந்த விஷயத்துக்கு வர முன்னால நாங்க மதரசால இதை சொல்லியே ஆகணும். இதை கேட்கிறவங்க யாரும் அதை ஒண்ணுமா நினைச்சிடக்கூடாது, புறம் பேசுறதா நினைக்கவும் கூடாது. நாங்கள் மதரசால பர்காதனிய தாருத்தௌஹீத் சலஃபியால படிக்கிற கால பகுதியில் மௌலவி அபூபக்கர் சித்திக் மதனி அவர்கள் இங்கே உங்களை பயானுக்கு அழைப்பதற்காக வந்த நேரத்தில் உங்களோட இருந்து இந்த சப்ஜெக்ட் பேசி ஏதாவது சொன்னார்.
ம்
நாங்கள் அறிஞ்ச வகையில் அவர் வந்து கட்டி சொல்ல மாட்டார். அப்போ பேசுகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் விளக்குற நேரத்தில் அவர் சொல்லிக்கிறார், இது வந்து மறுமை நாளோடு சம்பந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட். ஏனெண்டா அதுக்கு அடுத்த வசனத்துக்கு அடுத்த வசனமாக அல்லாஹ் தாலா யுர்சலு அலைக்குமா சுவாதுன் வனா அந்த சுவாதுன் வனுஹாசுன் ஃபலா தன்தசிரா, உங்கள் மீது சுவாலைகள் வீசப்படும், அதே போன்ற நெருப்பு கட்டுகள் வீசப்படும், உங்களுக்கு வெற்றி பெற முடியாது. அப்ப அது வந்து மறுமை நாள்ல உங்களுக்கு தப்பி போகலும்னா மனித ஜின்களுக்கு தர தப்பி போங்க. அப்படி போனீங்கன்னு சொன்னா ஒரு பவர் இல்லாம உங்களுக்கு போக இயலாது, சுல்தான் இல்லாம உங்களுக்கு போக இயலாது. நீங்க போற சந்தர்ப்பத்துல உங்கள் மீது என்ன செய்யப்படும், சுவாலைகள் எறியப்படும், அலா தந்தசிரான், நீங்க வெற்றி பெறவும் முடியாதுன்னு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். இது வந்து மறுமை நாளுக்குரிய சப்ஜெக்ட் தான் சொன்ன நேரத்துல நீங்க அதுக்கு பதில் சொல்லாம இப்படி சொன்னீங்களா? அதாவது இப்படி சொன்னா தான் அந்நிய மக்கள் என்ன செய்வாங்க, இதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு நீங்க சொன்னதாக அவர் சொன்னாரு.
சரி
அது எப்பயோ ஒரு நாள் நான் கேட்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வருங்கன்னு நினைச்சேன், கேட்டேன்.
சரி, ஓகே.
எனவே இதை சேர்த்து அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிருங்க. அல்லாஹ்
சூரத்துர் ரஹ்மான்ல அல்லாஹ் வந்து மனித ஜின் கூட்டத்தை கூப்பிட்டு சொல்றான். இது வந்து மறுமையிலே என்று அர்த்தம் கொடுக்கணும்னு வைத்தால் அதை வச்சு காட்டணும். எப்படி மறுமையில் உள்ளவங்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், வானம் பூமிக்கெல்லாம் நீங்கள் போங்க, சுல்தானை கொண்டு போங்கன்னு அல்லாஹ் வந்து பர்மிஷன் கொடுப்பானா? மறுமையில் இல்லாபி சுல்தான்னா ஒரு சுல்தான் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம், எங்கிட்டு வேணாலும் போகலான்ட்டு ஒரு பர்மிஷன் மாதிரி வருது. மறுமையில் அப்படி தப்பிச்சு போவதற்கு ஒரு பர்மிஷன் நல்லா கொடுப்பான்னு அர்த்தம். அதுக்கு அதான் அதுக்கு அர்த்தம்னா என்ன செய்யணும், அமுல்படுத்தணும்.
அப்படி சொல்லணும்.
இஸ்ததாத்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி உள்ளார் ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லாபி சுல்தான், சுல்தானை கொண்டு தான் நீங்கள் போக முடியும்னு எல்லாம் சொல்கிறான். அப்போ அங்கே ஒரு சுல்தான் கொடுக்கப்படுற மாதிரியும் அவங்க வானம் பூமியுடைய பல கோணங்களுக்கு தப்பிச்சு போகிற மாதிரியும் கருத்து அதில் வருது. மறுமைன்னு வைத்து கொண்டார்.
அப்படி ஒரு அனுமதி அல்லாஹ் கொடுப்பான். விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது, அதான் நாங்கள் மகசரில் விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கையில் நீங்கள் வாட்டுக்கு எங்கிட்ட வேணாலும் போங்க, அதுக்கு ஒரு பவரை வச்சுக்கிட்டு நீங்கள் போயிருங்கன்னா விசாரணை தப்பிக்கிறது, எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு வழி இருக்கிற மாதிரி. எல்லாருக்கும் இயலாது, சுல்தானை கொண்டு என்ன செய்யலாம், தப்பிச்சுக்கிறலாங்கிற மாதிரி அர்த்தம் வருமே. அதுதான், அது பொருந்தலையேங்கிறது தான் மாறுறோம் நம்ம. அந்த அர்த்தம் கொடுத்தால் இன்னும் சொல்ல போனால் அங்கே அக்தாரு சமாவாத்து உள்ளவர்களுக்கு வேலையும் கிடையாது. யௌம நத்துவி சமாக தை சிஜிலில் குத்துபிங்கிறான்ல, ஒரே சுருட்டை சுருட்டி போடுவோங்கிறான். சமாவாத்து எல்லாம் அங்கே என்ன வேலை இருக்குன்ற சமாவாத்துக்கு? ஒசமாவாத்து மத்துவியாத்தும் பி யமீனிகி
அல்லாஹ் வலதால புடிச்சின்றான்.
ஒரே முடிச்சிடும். அப்போ எங்க வானம், அங்கே வானமே இல்லை, இல்லாத ஒன்றுக்கு எங்கிட்டு போகிறதுங்கிறேன்.
ஆனா இப்படி ஒரு வசனம் யௌம துபத்தலுல்லாஹு கைரல்லாஹி, அதாவது வேறு பூமியாக மாற்றப்படும், வேறு வானமாக வசமாக
பூமி வேற பூமியாக மாற்றப்படுறது. ஒசமாவாத்து மத்துவியாத்தும் பி யமீனின்னு வருதா?
இல்ல இல்ல வானமும் அப்படி மாற்றப்படும்.
வேற வானமாக வருது.
அப்ப அப்படி எடுத்துக்கண்டா
அப்படி வரும் பொழுது இப்போ வானம் பூமின்னு இங்கே நமக்கு சொல்கிறது வந்து வேறையா இருந்தால் அது சொல்ல நல்லா ஆகுது. நமக்கு அருள் அல்ல அருள்னா எது தெரியும்?
இந்த மூவி தான் தெரியும்.
இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். வேறையா இருந்தால் அந்த அருள்னு அப்படி சொல்லியிருக்கணும். நல்லா நமக்கு அழிச்சதுக்கெல்லாம் பிறகு வரக்கூடிய பூமின்னு நல்லா சொல்லியிருக்கணும். அது ஃபஸ்ட்டு உதைக்கியது ஒன்று. ரெண்டாவது வந்து வானம் பூமியுடைய பல கோணங்களுக்கு நீங்கள் இப்போ போகிறதா இருந்தால் போங்க, பவர் இருந்தால் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்வதா இருந்தால் அதுக்கு என்ன மீனிங் என்ன? அப்போ அங்கிருந்து தப்பிச்சு போக முடியும்னு அர்த்தமா?
அதை நம்ம எப்படி எடுத்தோம்டா, அதாவது லா தன்ஃபுதூன இல்லா பி சுல்தான், உங்களுக்கு சுல்தான் இல்லாம போக முடியாது என்பது சுல்தான் உங்களுக்கு கிடைக்காது.
எப்படி? ம் ம்
அப்படி ஏண்டா பின்னால வருது யுர்சல் அலைக்குமா சுபாதும் பனுஹாசும் ஃபலா தந்தசிரான், அதாவது மனித ஜின்கள் வர்க்கத்தாரே உங்களுக்கு அப்படி போகலும்டா போங்க, ஆனா சுல்தான் இல்லாம உங்களுக்கு போகவே முடியாது.
ம் ம் சரி. ம்
அப்ப சுல்தான்ன்றது அல்லாட புறத்திலிருந்து வர வேண்டிய ஒரு சுல்தான்.
சரி.
ஏனடா அல்லாஹ் தஆலா பின்னா யுர்சலு அலைக்குமா சுவாதும், உங்கள் மீது சுவாலைகள் எறியப்படும், நுஹாஸ் எறியப்படும், ஃபலா தன்தசிரான், நீங்க வெற்றி பெற மாட்டீர்கள் என்றதை வச்சு அதிகாரம் இருந்தா தான் போகலாம், ஆனா அது உங்களுக்கு கிடையாது அப்படி என்று சொல்றதாக.
ம் ம் ஆ ரைட். ம் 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 ம்
உதாரணமா குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், மனிதன்கள் வர்க்கத்தாரே நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குர்ஆனை அப்படி செஞ்சு வரோம்னா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லி போட்டு ஏலாதுன்னு சொல்றான்.
ஆமாம்,
அது மாதிரி இதை எடுத்தா என்ன?
அது மாதிரி எடுத்தால் ரெண்டையும் இணைக்கிறேன். அதாவது உங்களுக்கு என்ன அல்லாஹ் சொல்கிறான்னா, போக இயலாதுன்னு சொன்னால் எதுக்கு ஜுவாலை எரியணும்? போகத்தான் இயலாது. அவங்க சொல்லுப்படி தீஜுவாலை எரியப்படும்னு சொன்னாலேயே அவன் போகிறான், அப்போ தான் எரியப்படும். அதாவது நீங்கள் சுல்தானை கொண்டு இருந்தால் தான் நீங்கள் போக இயலுங்க, சுல்தான் இல்லாமல் போக இயலாது. அதுக்கு நீங்கள் என்ன அர்த்தம் கொடுக்குறீங்கன்னா நடக்காது, போக இயலாது, சுல்தானை இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன். யுருசல் அலைக்குமாக்கு வேலை இல்லை, அவன் தான் அங்கே நிற்பானே, அவன் தான் அந்த இடத்த விட்டு போக மாட்டானே. மகசரில் நிற்கிறான், நிற்கும் பொழுது அவன் போக ஏழும்னு நான் சொல்கிறேன், அந்த அர்த்தம் தருதுண்டு. நீங்கள் அதை என்ன செய்கிறீங்கன்னா இல்லை போக இயலாது, இதை இடத்த விட்டு அவன் நடக்கவே இயலாதுங்கிறீங்க. அப்படி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் பின்னாடி உள்ளது பொருந்த மாட்டேங்குதே.
எரியப்படுன்ற பிறந்த மாதிரி
எதுக்கு தேவை? அவன் தான் போகலையே.
மரணத்துக்கு எரிகிறது
எரிகிறதுக்கு வேலை இல்லை. அப்போ வந்து பொருந்த மாட்டேங்குது. இப்போ நம்ம அந்த அர்த்தம் தான் வச்சு பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் ரஹ்மான் அப்படி படிச்சுட்டு வந்தோம்னா மகசரை பற்றியும் மறுமையை பற்றியும் உள்ள மாதிரி விஷயங்களோட தொடர்பில் தான் வருது அது.
வருது, அப்படி இந்த இடையில தான் வருது.
ஆமாம், சனப்புருகுலக்கும் ஐயோ தாக்கலான், உங்களுக்கு நேரம் ஒதுக்கி விசாரிப்போம் அப்படின்லாம் வர்றதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த கான்செப்டில் வர்றதுனால நம்மளும் அந்த அர்த்தம் தான் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். பண்ணுனா அதுக்கு அர்த்தம் ஒர்க் அவுட் ஆகணும்.
இந்த யுர்சல் அலைக்குமான்றது ஏன்?
ஏன் அப்போ ரெண்டு விஷயம் அதில் வருது. மறுமையில் இருந்துக்கிட்டு நீங்கள் தப்பிச்சு போனால் போங்கப்பா, திருந்தா முடியாதுன்னு நல்லா சொல்லுவான் இருந்தான்னா தப்பிச்சு போகிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படுங்கிற மாதிரியும் அதுக்கு ஒரு பவர் இருக்கிற மாதிரியும்.